அடிச்சிருக்காங்கல்ல, அதுவே வந்து கேப் விடாமல் அடிக்கணும், அவ்வளோதான். அப்படி பண்ணிங்கனாலுமே வந்துடும். யூடியூப் சர்ச்சில் போய் பண்ணிங்கனாலே வந்துடும். ஏன்னா இப்போ தானே சப்ஸ்கிரைப் கம்மியாக தானே இருக்காங்க, 18 என்னமோ தான் இருக்காங்க. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா வந்துடும். பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த சேனலில் ஒரு 50 சப்ஸ்கிரைபர் வந்தாருன்னா நான் அதில் தான் லைவ் வருவேன். அதனால தான் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். அதில் பண்ணிங்கன்னா நான் அதில் தான் லைவ் வருவேன். அப்பா உன் முரட்டு அன்புல மிரண்டு நிற்கிற பாசக்காரினா நீ துடி துடிப்பதும் வாரே வாரே உன் கூட வாரே ஏழு ஜென்மத்துக்கும் சிரத்தாரே ஈரே ஈரே என் கூட ஈரே. சரணே வாட்டா செல்லம். கருவாப்பையா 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 குண்டூசி மீச குத்தி மெழுகாரி பையன் வச்சு கிக்கு பையன் பல்லுப்பட்டு இருதடி சாயம் போச்சு கிச்சு கிச்சு தாம்பளத்தில் உசுர வச்சு விளையாடுற நீத வந்து கண்டுபிடிக்கணும் யா. கருவாப்பையா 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 கருவாச்சி கவந்து புட்டாமா. அண்ணா சிவன் சக்தி அண்ணா வாங்க வாங்க வாங்க. மஞ்சள் நிற இந்த சரண், நான் இவங்கள தான் சொன்னேன் சரண். மஞ்சள் நிற உடை அலங்காரத்தில் மங்களமாக ஜொலிக்கும் தமிழ் பெண்மணியே, உங்கள் அழகையும் அறிவையும் பார்த்து வியந்து மலேசியாவிலிருந்து லைக் போடுகிறேன் சகோதரியே. நன்றி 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 சிவன் அண்ணா. வாங்க வாங்க. நம்ம அன்னொரு சேனல் சொன்னல, அந்த சேனல் போய் பார்த்தீங்களா? என்னோட சேனலுக்கு கீழே இருக்கும் nandhussamayal, பார்த்தீங்களா? நான் இன்னைக்கு 2 சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சரி, 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்களா? நல்லா இருந்ததா? கமெண்ட்ஸ் எதுவும் சொன்னால் தானே எனக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாக்கா? பண்ணிட்டியா? சரி, அப்படியே ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ பாரு. Very good very good. நான் தானே இருந்தேன், வேறு யாரையாவது போய் பண்ணிடாதடா தம்பி, அக்கா ரொம்ப பாவம். அண்ணா நீங்களும் பண்ணிடுங்க. நான் என்னோடய சேனலுக்கு கீழே nandhussamayalனு இருக்கும், அதையும் போய் பண்ணிடுங்க. எவ்வளோ நாள் பேசுகிறேன் நான், எந்த ஊருன்னு தெரியல. இவ்வளோ நாள் பேசுகிறேன். விஜய் மறந்துடும், அவனுக்கு கொஞ்சம் மெமரி லாஸ் அதிகம் சரணே, தெரியல. வேர் விமல் ப்ரோ? விமல் ப்ரோ எங்கே போயிட்டீங்க? போயிட்டீங்களா கேரளா? சேனல் பேர் என்ன சகோதரி? nandhussamayal அண்ணா. என்னுடைய சேனல் போனீங்கனாலே என்னுடைய வியூ சேனல் கொடுங்க. கொடுத்தீங்கனாலே கீழே பார்த்தீங்கன்னா என்னுடைய அதர் சேனல்னு இருக்கும், my other சேனல்னு இருக்கும். அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா. இல்லைன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது nandhussamayal அப்படின்னு இருக்கும், அடிங்க, என்னுடைய ஃபோட்டோ வரும்.
இடைவிடாமல் அடிங்க. nandhussamayal இடைவிடாமல் அடிச்சிங்கன்னா வந்துடும். ஆமாம் சரணே, அதை கேப் இல்லாமல் அடிக்கணும் சரணே, கேப் இருக்குல்ல. நீங்கள் தான் அக்கா இருந்தீங்க. சரி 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 சரிடா தம்பி, ஓகே ஓகே. பச்சை நிற தாவணியில் பட்டுடலை காட்டுகிறாய், ஏனடி புட்டுகிறாய். ஓகே கேரளா. ஓ மணிக்குட்டியா, ஓ மணிக்குட்டியா, அட் nandhussamayal. ரைட்டு, இதோ இது இப்படி வரும் அண்ணா. கருவாச்சி சரி சகோதரி வாழ்த்துக்கள், வருகிறேன் பாய். ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, நன்றி நன்றி அண்ணா வந்ததுக்கு. எது இது ஓகே வனது? ஓகே ஓகே சரணே, கரெக்டு சரணே, இப்படி தான் இருக்கணும். இடைவிடாமல் இருந்தால் அடிப்போம், இடைவிடாமல் இருந்தால் தான் அடிக்க முடியும். அது அப்போ தான் வருது, இல்லைன்னா வேறு ஏதோ சேனல் வருது. நம்மளது அந்த அளவுக்கு இது இல்லைல்ல, சப்ஸ்கிரைபர் இல்லைல்ல, அதனால். கருவா எத்தன் எதான் ஹாய் எங்க இருக்கீங்க? சைலண்ட்டு இதான் ஹாய் எங்க என்ன சரண் சொல்கிற? சமையல் வீடியோ விமல் எங்கே இருந்தீங்க இவ்வளோ நாளாக, ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாருங்க. சமையல் வீடியோ நல்லா இருக்கணும். Thank you. பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா? ரொம்ப நன்றி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. நான் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. எனக்கோ அம்மணி என்ன பண்ணுறீங்கோ? என்கோ அம்மணி என்ன பண்ணுறீங்கோ? அக்கா விஜய், அக்கா விஜய், பிச்சு பிச்சு my son photo change பண்ணிக்கோ சரண். ஓகே அண்ணா, நான் பார்க்குறேன் அண்ணா. எனக்கும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கள, நான் போய் பார்க்குறேன். வணக்கம். சீரியல் தொடங்கி ரொம்ப நேரம் ஆகிவிட்டதா? ஆமாம் மணிகண்டன் அண்ணா, சீரியல் தொடங்கி 1 ஹவர் ஆகிவிட்டது. சீரியலே முடியும் கண்டிஷனுக்கு வந்து.